முஸ்லீம்களுக்கு ஒரு பேஜ் இருக்கும் அல்லது மலையகத்திற்கு ஒரு பக்கம் இருக்கும் என்றெல்லாம் நம்பிக்கையாக பார்த்த ஒரே ஒரு பத்திரிகை அதுதான். அது பொய் எழுதியதோ மெய் எழுதியதோ தெரியாது. தினகரனில் வந்தால் அது குர்ஆன் ஆயத்தாகத்தான் ஒரு காலத்தில் பார்க்கப்பட்டது. தினகரனில் வந்துவிட்டது. நாங்கள் எங்களுடைய ஒரு ஏதாவது ஒரு கட்டுரையை அல்லது செய்தியை எழுதிவிட்டு போட்டையா போடலையா என்று மணித்தியாலத்துக்கு ஒருக்காக ஏதோ அச்சில் எடுத்துக் கொண்டிருக்கிறோம், போய்விட்டது, காலையில் பாருங்கள் என்றெல்லாம் சொல்லுகிற அளவுக்கு அரசியல்வாதிகளோடும் முஸ்லிம்களோடும் தொடர்புபட்ட ஒரு பத்திரிகை. எல்லாம் ஃபேஸ்புக் யுகம் மாறி வந்ததால அந்நேரம் இது நம்ம எல்லோருக்கும் தெரியும், பேப்பர் எடுக்கிறவன் தான் பெரிய அறிவாளி. தேர்தல் கடையில் போய் டீ குடிச்சிட்டு இருப்பான், ஒருவன் கம்பு கட்டுக்கு பேப்பரோட வருவான். அவனோட அந்த கதைச்சி நாம முடிச்சா பெரிய விஷயம். இந்த விழிப்புல நான் ரொம்ப காலத்தை விட வேண்டி உண்மையா நிலாமுதீன் எல்லாம் வந்திருக்கிறான் அந்த தூரத்துல இருந்து. ஆஹ் இஸ்ஸடீன் மூத்தாக்கள், பகுருடீன் மூத்தாக்கள் எல்லாம் இங்கே இருக்கிறீங்க கீழே. ஆகவே முதல் நான் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்க வேண்டும். பொய்யோ மெய்யோ எழுதி இவ்வளவு காலம் வாழ்கிறோமே, அல்லாஹ் அங்கீகரித்திருக்கிறானே. ஆண்டவன் அங்கீகரித்திருப்பது பெரிய விஷயம். ஒரு காலத்தில் நான் நினைப்பேன், அதாவது அரசியலையும் ஊடகத்தையும் பிரிக்க முடியாது. கீரியும் பாம்பும் மாறியது. ஊடகவியலாளர் நினைத்தால் அரசியல்வாதிகளை கொத்த முடியும், ஊடகவியலாளர் நினைத்தால் அவர்களை உயர்த்த முடியும். ஏதாவது ஒரு காலத்தில் ஏதோ ஒரு அடிப்படையில் ஊடகவியலாளர்கள் வேறு ஒரு கருத்துடன் இருக்கின்ற பொழுது நாங்கள் நினைப்போம், நாங்கள் திருந்த மாட்டார்களா எங்களுடைய பார்வை. ஆகவே எவ்வளவு தூரம் அரசியலிலும் சமூக சமூக விடயங்களிலும் ஊடகம் முக்கியமானது. இப்ப பள்ளிவாசலுக்கு போய் தம்பி வாங்க அரசியல் செய்வோம், இல்ல நாங்க மார்க்கத்தில் இருக்கோம், நீங்க பெறவனாம்னு சொல்லுவாங்க. அது நாங்க ஸ்கூல்ல இருக்கிறோம், நாங்க பொதுவானாக்கள், நாங்க சனசமூக நிலையத்தில் இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. எவ்வளவு பொய்யான கூற்று. அரசியல் என்பது இந்த நாட்டினுடைய யாப்பிலே உள்ள விஷயம். அரசியல் இல்லாமல் ஒன்றும் இல்லை.
அரசியல் மூலம்தான் பாராளுமன்றம் தெரிவு செய்யப்படுகிறது. மக்கள் அரசியலால் தான் ஜனாதிபதி உருவாகிறார், அரசியலால் தான் மாகாண சபை உருவாகிறது. இந்த அரசியலில் அறவே அறிவில்லாதவர்கள், பகுத்தறிவில்லாதவர்கள் தெரிவு செய்யப்பட்டால் நாட்டினுடைய நிலைமை என்ன? ஆகவே நான் பள்ளிவாசல் மறைக்கார் எனக்கு அரசியல் தேவையில்லை என்று யாரும் சொல்ல முடியுமா? அது இன்றியமையாதது. இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் அரசியல் பள்ளிவாசலுக்குள் தான் நடைபெற்றது. அரசியல் பிரிக்க முடியாத ஒன்று. எது செய்வதாக இருந்தால் நாட்டை நிர்வகிப்பது, அபிவிருத்தி செய்வது, நாம் வாழ்வது, நமக்கு வழிகாட்டுவது ஒரு கான்ஸ்டிடியூஷன் யாப்பு. அதன் அடியிலே பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவன் என்ன மதத்தாமாக இருக்கலாம், என்ன ஒரு ஒரு உத்தியோகத்தராக இருக்கலாம், என்ன பதவியிலே இருந்தாலும் அரசியலில் நாங்கள் முறையாக தீர்மானித்தே ஆக வேண்டும். வாங்கோ போங்கோ ரேடியோ போட்டில கையடிக்கணும், ஆடுங்கோ பாடுங்கோ ரேடியோ போட்டியில கையடிக்கணும் என்ற கதை ஒன்று இருக்கு. அந்த மீட்டரை அது யாக்கோபுக்கு நல்லா விளங்கும். மீட்டரை பிடிச்சி வைக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறது. அந்த நாளையில் அஞ்சன் சனியோ அது இதெல்லாம் இருக்கும். இப்பதான் அடிச்சோன்னு நம்பருக்கு வேலை செய்யும். கடும் கவனமா கர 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 கரன்னு ஒன்று எடுத்து வச்சிருப்பான். தூரத்திலிருந்து வாரார்கள், சாஜா என்ன பாட்டு கொஞ்சம் அவ்வளவு நல்லா கேட்கலைன்னு கையடிக்க போற தம்பி நிப்பாட்டுங்க, ஆடுங்கோ பாடுங்கோ ரேடியோ போட்டியில கையடிக்க போனான்.